Pakistan தளபதி அசிம் முனீர் அவர்கள் வந்து பாகிஸ்தான் வந்து அழியப்படும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா உலகத்துல இருக்க பாதி இடத்தையும் நாங்க அழிச்சிடுவோம்.
பாகிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், நேபாள், பர்மா, இலங்கை, மால்டீவ்ஸ், ஒரு நாடு கூட நம்மகிட்ட நட்பா இல்லை. ஏன் அந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர் வந்துருக்கு? தேர்தல் வெற்றிக்காக தேவையில்லாத ஒரு ச சண்டையை கிளப்பி விட்டு இன்றைக்கி முதல்ல வேலை கை விட்ட மாதிரி மாட்டிக்கிட்டு முழிக்குது. என்னைக்கு இந்த பிஜேபி வந்ததோ அது அன்னைக்கு அப்புறம் தான் இந்த மறுபடியும் இந்த பிரச்சனை ஆரம்பமாயிருக்கு.
ஏன்னா அசிம் முனீர் அவர்கள் வந்து பாகிஸ்தான்ல இருந்து இந்த விஷயங்கள் சொல்லியிருந்தா கூட இது இவ்வளவு பெரிய விஷயமா இருக்குமான்னு தெரியல. பட் அமெரிக்காவுக்கு போய் அவர் வந்து இந்தியா வந்து மிரட்டுற அளவுக்கு இந்த விஷயங்கள் பேசியிருக்காருன்னா ட்ரம்ப்போடைய
trump trump பின்னாடி இருந்திருப்பார். பார்லிமெண்ட்ல டிக்ளேர் பண்ணதுக்கு பிறகு கூட மோடி இது ட்ரம்ப்புக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற அளவுக்கு ஒரு மோடி பேசுனதுக்கு பிறகும் trump சொன்னார், நான் தான் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் போகிற நிறுத்தினேன். அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நாடு இருக்குது, அவங்க தனியாக வரல, துணையோடு வர்றாங்க, மிகப்பெரிய வல்லரசோடு வர்றாங்க. நீ என்ன பண்ணுவ?
இந்தியா வந்து இந்த சிந்து நதி நீர்ல வந்து நடுவுல அணை கட்டுச்சு அப்படின்னா அணை கட்டின அந்த நொடியிலே வந்து பத்து ஏவுகணைகளை வச்சு நான் அணையை வந்து உடைச்சிருவோம்.
இப்போ பிரம்மபுத்திராவில் வந்து ரெண்டு மூணு அணையை கட்டிவிட்டாங்களாம்மா சைனா. வரலையே தண்ணி நின்றுக்குச்சு. சாங் போன் பேர் பர்வா பிரம்மபுத்திராவுக்கு. ஒரு அணையை கட்டி தண்ணியை குறைச்சிருக்காங்க. அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க காணும்.
இந்த மிரட்டல் மட்டும் இல்லாம வந்து முகேஷ் ambani அவர்களுக்கும் வந்து கொலை மிரட்டல் வந்து விடுச்சிருக்காரு.
ambani வந்து அங்கே ஏதோ பிஸ்னஸில் ஏதோ பண்ணியிருக்காருன்னாங்க. இந்தியா உடனடியாக வித்ட்ரா பண்ணதுக்கு காரணம், போர்லேருந்து நிறுத்தினதுக்கு காரணம் அம்பானிக்கும் அதானிக்கும் ஆபத்து வந்தது. மிரட்ட விடுறதுக்கு பார்த்தாக்கா ambani ஏதோ மாட்டிக்கிட்டு இருக்காரு தெரியுது. ஆக போர் நிறுத்தத்துக்கான உண்மையான காரணம் அப்போ trump சொன்னது உண்மைங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கு. பல சந்தர்ப்பங்களில் அமெரிக்கா தான் நமக்கு கை கொடுத்துருக்குது. அமெரிக்கா ஆதரவாளர் நான் பேசலை, யதார்த்த உண்மைகளை புரிஞ்சுக்கணும். இதுதான் நிஜம். வர்த்தகத்தில் மிகப்பெரிய கூட்டாளியாக இருக்கிறது அமெரிக்கா. ரஷ்யா நம்மக்கிட்ட ஒன்றும் வாங்கலை. அவங்களுக்காக நீங்கள் போய் அமெரிக்கா பகைச்சிட்டு என்ன லாபம் உங்களுக்கு? இல்லை, உலகத்தில் அத்தனை பேரும் செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, மோடியும் அமித்ஷா மாத்திரம் உயிரோடு இருந்தாங்கன்னு இப்போ யாரை ஆட்சி பண்ணுவாங்க? யாருக்கிட்ட போய் அமலாக்கத்துறையை ரைடு பண்ணணும்?
இது மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு போரா மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குமா?
Give the devil its due. ட்ரம்ப்புக்கு வேண்டியது என்ன, நாமா நீ தான் பண்ண அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். அது நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காதுங்க, மகாராஜா நீ தான் அப்படின்னா முடிஞ்சு போகுது.
அந்த ஒரு வார்த்தைக்காக தான் trump அவர்கள் வந்து காத்துட்டு இருக்காரு.
அதுக்கு தான் இவ்வளோ அட்டகாசம்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். பாகிஸ்தான் தளபதி அசிம் முனீர் அவர்கள் வந்து முன்னாடியே வந்து அமெரிக்காவுக்கு ஒரு விருந்துக்கு போயிருந்தாரு. இப்போ மறுபடியும் வந்து அமெரிக்காவுக்கு விருந்துக்கு போயிருக்காரு, விருந்து சாப்பிட்ருக்காரு. அங்க நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்காரு சார். எதிர்காலத்துல இந்தியாவுடன் வந்து போர் நடந்தது அப்படின்னா அந்த சமயத்துல பாகிஸ்தான் வந்து அழியப்படும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா உலகத்துல இருக்க பாதி இடத்தையும் நாங்க அழிச்சிடுவோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா வந்து இப்ப போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த ஊருக்கு போயிருக்காரு. இப்போ நாம் வந்து திருப்பி திருப்பி சொல்லலையா? இப்போ நாடாளுமன்றத்திலே என்னென்னமோ சொல்கிறோம். இவ்வளவுக்கு என்ன காரணம்? trump வந்து நான் தான் உங்களுக்கு சமாதானத்தை உண்டாக்குனேன், போகிற நிறுத்தினேங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து இல்லைன்னு மோடி மறுத்ததனுடைய விளைவு தான் சும்மா இருக்கிற பாகிஸ்தான் இவரை இராணுவ தளபதி அங்கே கூப்பிட்டு அவர் தான் பக்கத்தில் உட்கார வச்சு பேச வைக்கிறாரு. இது ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் மத்தியில் நடக்கிற விவகாரம். இதில் வந்து பாகிஸ்தான் இதை வச்சுட்டு பேசுறது அர்த்தம் இல்லை. இது வந்து எல்லா நாடும் சொல்கிறது தான். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நைல் நதியில் வந்து தண்ணி நிறுத்துறதுக்கு ரஷ்யா சில வேலைகள் பண்ணுச்சு. எகிப்து உயிரோடு இருக்கிறதே நைல் நதியினால தான். ரஷ்யா என்ன பண்ணிச்சு, அது பக்க சூடானோ ஏதோ ஒரு நாடு, அது பக்கத்தில் இருக்கிற அந்த நாட்டில் ஒரு அணையை கட்டி எகிப்துக்கு போகிற தண்ணியை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிச்சு. அப்போ எகிப்தினுடைய ஜனாதிபதி முபாரக் ஒரே ஒரு சொன்னார் ரஷ்யாவை பார்த்து, ஒரே ஒரு துளி தண்ணி, நைல் நதி தண்ணி நின்னால் கூட அதற்கு நீங்கள் காரணமாக இருந்தால் எங்களுடைய ஏவுகணைகள் உங்கள் மாஸ்கோவை தாக்கும். ஒரே ஒரு சொட்டு தண்ணீர் நைல் நதியில் நிறுத்தப்பட்டால் எங்கள் ஏவுகணைகள் மாஸ்கோவை தாக்கும்னு சொல்லி திருப்பி வச்சார்.
தண்ணி
ரஷ்யா பேச மாட்டுச்சு. இன்றைக்கி அதையே வந்து பாகிஸ்தான் பண்ணுது. என்ன காரணம்னாக்கா, நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் தேவையில்லாமல் ட்ரம்ப்பை வந்து செய்தியெல்லாம் பூரா மறைச்சிங்க. அதில் என்ன உங்கள் க கௌரவம் கெட்டு போகுது? இப்போது இதில் வந்து எதிர்கட்சிகள் பேசுறதை கூட நான் ஏற்றுக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் இந்தியா த யுத்தம் அறுபத்தி நாலில் வந்தபோது ரஷ்யா தான் வந்து மத்தியஸ்தம் பண்ணுச்சு. யார் அந்த ரஷ்ய ஜனாதிபதி யாருன்னு மறந்து போச்சு எனக்கு. அயூப் கானும் லால் பகதூர் சாஸ்திரி தான் போய் பேசினாங்க. பேசி மா மாஸ்கோவில் தான் பேசி ப மத்தியஸ்தம் உண்டாகி இப்போ போர் நிறுத்தம் உண்டாச்சு. போர் நிறுத்தம் மாத்திரம் இல்லை, இந்தியா வந்து அப்போ வந்து பாகிஸ்தானில் வந்து கராச்சி வரலும் இப்போ பிடிச்சிருச்சு. கராச்சியை பிடிச்சி லாகூர் வரலும் பிடிச்சிருச்சு. லாகூரில் நம்முடைய இந்திய கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு இந்த ஒப்பந்தம் வந்த உடனே நம்ம வந்து அவங்கவுங்க வந்து பழையபடி பழைய இடத்துக்கு போயிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் வந்து நம்ம திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு அவங்களுக்கு மத்தியில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அமைதியாக தான் போயிட்டு இருந்தது. இது என்னைக்கு இந்த பிஜேபி வந்ததோ அது அன்னைக்கு அப்புறம் தான் இந்த மறுபடியும் இந்த பிரச்சனை ஆரம்பமாயிருக்குது. ஐயோ, இப்போ அது அந்த அந்த நேரத்தில் வந்து ரெண்டு பேருமே அப்போ லால் பகதூர் சாஸ்திரி இறந்து போயிட்டார், மாஸ்கோவிலே இறந்து போனார். அவருடைய சவப்பெட்டியை அயூப் கான், பாகிஸ்தானுடைய ஜனாதிபதி அயூப் கான் தூக்கிட்டு வந்தார். அந்த அளவுக்கு ஒப்பந்தம் நிறைவேறிச்சு. அதில் எது நம்ம இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி இதுக்கு மத்தியஸ்தம் செய்து எங்களுக்கு இது பண்ண ரஷ்யாவுக்கு நன்றின்னு நன்றி சொன்னாங்க. அது மாதிரி ஒரு நன்றியை நீங்கள் இப்போ இவருக்கு ட்ரம்ப்புக்கு சொல்லிட்டு போகிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? இப்போ அது இல்லைன்னு சொன்னதனுடைய விளைவு நமக்கு அப்போ தினசரி ஒரு அச்சுறுத்தல் வந்துக்கிட்டு இருக்குது. அமெரிக்கா வந்து ஐம்பது பர்சன்ட் வரணும் வரியை போட்டாங்க, இது நூறு பர்சன்டாக வாங்க போகிறாங்க.
வரி
யார் பாதிக்கப்பட்டிருக்கா? உங்களுக்கு என்ன போச்சு? திருப்பூரில் இருக்கிற தொழிலதிபருக்கு காலி, பல ஏற்றுமதிகள் காலி, நாலாயிரம் கோடிக்கு மேலே இது வரலும் லாஸுங்கிறாங்க. இது வந்து வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே இவ்வளோ லாஸுங்கிறாங்க. யார் கொடுக்க போகிறா?
இதில் என்ன கௌரவ குறைச்சல் இருக்குது? இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து எப்படி Trump தலையிடலான்னு கேட்கறதுல அர்த்தம் இல்லை. மத்தியஸ்தத்துக்கு யார் வந்தாலும் நமக்கு நல்லது நடக்குதுன்னு அதை ஏற்றுக்கிட்டு போகிறதுல என்ன இருக்குது? இந்த அந்த நாடு வந்து சொல்லுது, அப்போ வீட்டில் பொண்டாட்டி புருஷன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஏங்க அடிச்சுக்கிறீங்கன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அவனுக்கு டிஸ்டர்ப் ஆகுது இல்லை, அதனால தான் தான் வர்றான். உன் சண்டை உன்னோட இருந்தால் பரவாயில்ல, நீ ஊருக்கே கொண்டு வரேன்னாக்கா ஊருக்காரன் பூரா வரத்தான் செய்வான். எல்லாத்துக்கும் மேலே நம்ம சொல்கிறது என்னன்னா, ஒரு அண்டை நாட்டுக்கிட்ட கூட நீங்கள் நம்ம நட்பாக இல்லையே. இன்னைக்கு நேற்று சொல்ல, நாம என்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சோ அன்னையில இருந்தே இந்தியாவுக்கு சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகளும் நமக்கு விரோதியாக தான் இருக்காங்க. பாகிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், நேபாள், பர்மா, இலங்கை, மால்டீவ்ஸ் எல்லாம் யாரு கேட்டால் ஒரு நாடு கூட நம்மக்கிட்ட நட்பாக இல்லையே. ஏன் அந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர் வந்துருக்கு? அதை முதல்ல ஆராய்ங்க. ஒரு பிரஜைங்கிற முறையில் நான் கேட்குறேன். நான் ஒரு ரெண்டாவது கிழமை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மாதிரி எங்கள் இளைஞர்களை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது, என்ன ஆக போகிறீங்கன்னு பயமாக இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பண்ணுங்க. ஒரு தேர்தல் வெற்றிக்காக தேவையில்லாத ஒரு ச சண்டையை கிளப்பி விட்டு இன்றைக்கி முதல்ல வேலை கை விட்ட மாதிரி மாட்டிக்கிட்டு முழிக்குது. அது தான் இப்போ நடந்துருக்கு.
பஹல்காம் தாக்குதல்ல வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தம் குறித்தும் வந்து அவர் பேசியிருந்தாரு. அஹ் இந்தியா வந்து இந்த சிந்து நதி நீர்ல வந்து நடுவுல அணை கட்டுச்சு அப்படின்னா அணை கட்டின அந்த நொடியிலே வந்து பத்து ஏவுகணைகளை வச்சு நாங்க சிந்து நதி அணையை வந்து உடைச்சிருவோம். அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து ஒரு அணு ஆயுத நாடுன்றதை மறந்துடாதீங்க அப்படின்ற மாதிரியும் இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மிரட்டலும் வந்து அவர் விடுச்சிருக்காரு சார்.
அது அதெல்லாம் வழக்கமாக செய்வோம். அதான் நான் தான் சொன்னேன், எகிப்து அப்படி தான் பண்ணாங்கன்னு. அதை பார்த்து நம்ம பயப்படுறதோ ஏற்படுறதோ அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். இப்போ பிரம்மபுத்திராவில் வந்து ரெண்டு மூணு அணையை கட்டிவிட்டாங்களாம்மா சைனா. வரலையே தண்ணி நின்றுக்குச்சு. சாங் போன் பேர் பிரம்ம சைனாவில் அதுக்கு பேர் பிரம்மபுத்திராவுக்கு. ஒரு அணையை கட்டி தண்ணியை குறைச்சிருக்காங்க. அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க காணும். இங்கே சிந்து நதியை நிறுத்திக்கிட்டு இருக்கிற, எதுக்காக நிறுத்துற? பாதிக்கப்படுறது மக்கள், அரசாங்கம் இல்லை. அதை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற விளையிற கோதுமையில் பாதி நீ விலைக்கு வா நீ தான் வாங்க போகிற. உன்னுடைய கோதுமை பஞ்சத்துக்கு நீயே விட்டுட்டு இருக்கிற. அந்த அதில் பாகிஸ்தானில் விளையிற கோதுமையை நீ கொஞ்சம் இறக்குமதி பண்ண போகிற. பாகிஸ்தான் என்ன ரொம்ப தள்ளியாக இருக்குது. அந்த அந்த ஏதோ ஒரு வாகாவை அந்த அந்த ஊரை தாண்டிங்கன்னா பத்தாவது மைல், டெல்லியிலேருந்து நூறாவது மைலில் பாகிஸ்தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த நாட்டில் விளையிற ப இதை அந்த இதை விளைச்செல்லாம் நமக்கும் தானே வருது. ஏன் அவங்களோடெல்லாம் நட்பு நீ பாராட்டினா மற்ற நாடுகள் பயப்படும் இல்லை, அந்த நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சுன்னு. இது பிரித்தாளும் சூழ்ச்சி. அதுக்கு நீ இடம் கொடுத்துக்கிட்டே இருக்கிற.
அரேபிய நாடுகளை பூராத்தையும் அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் பிரித்து வச்சுக்கிட்டு தான் பெட்ரோலை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி அவங்களாம் ஒன்றா சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஈரான் கொடுத்த அடிக்கு பிறகு கொஞ்சம் ஐரோப்பிய நாடுகள்லாம் பயப்பட ஆரம்பிச்சிக்கிச்சு. ஐரோப்பிய நாடுகளுக்கு இப்போ பெட்ரோல் வந்து அடிபட்டுச்சுன்னா ஐரோப்பிய நாடுகளுடைய பொருளாதாரம் பெருசாக அடிபடும். பரு குறிப்பாக சொல்ல போனால் அமெரிக்கா பெரிய அடி வாங்கும். அது மாதிரி நீங்கள் பாகிஸ்தானோடும் பங்களாதேஷோடும் நட்பு நாடாக நின்றுங்க, ஒன்றா நின்றுங்கன்னா என்ன, யார் நம்மளை வந்து எது பண்ண முடியும்? பாரதி அந்த காலத்தில் சொன்னாமா, ஆயிரம் உண்டுங்க ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகுதல் என்ன நீதி அப்படின்னு. முப்பது கோடி முகமுடையாள் எண்ணத்தால் ஒன்றானால் அப்படின்னு. அன்றைக்கி இருந்தது முப்பது கோடி பேர். ஆனால் எண்ணத்தால் ஒரே ஆள் தான், ஒரே இது. அந்த எண்ணத்தை நீங்கள் ஏன் உருவ மாட்டேங்க உருவாக்க மாட்டேங்கிறீங்க? வெறுப்பு அரசியலை உண்டாக்குனது நீ. அந்த வெறுப்பு அரசியல் எனக்கு அங்கே போய் பற்றிக்கிட்டே எரியுது. தேவையாது? ஒரு தேர்தல் வெற்றிக்காக இவ்வளோ தேவையா? இல்லை யார் பாதிக்கப்படுறாங்கிறத யோசிக்கணும். பாகிஸ்தான் ஜ ஜ இராணுவ தளபதிக்கும் சொல்கிறோம், அணுகுண்டு போடுறதுனால நீ நீ தப்பிச்சுக்கோ நினைக்காத. உங்கள் உங்கள் முன்னாள் பிரதம மந்திரி இம்ரான் கான் சொன்னதை மனசில் வச்சுக்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
இந்த மிரட்டல் மட்டும் இல்லாம வந்து முகேஷ் ambani அவர்களுக்கும் வந்து கொலை மிரட்டல் வந்து விடுச்சிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாவே இருக்கு சார். எல்லாம்
ambani வந்து அங்கே ஏதோ பிஸ்னஸில் ஏதோ பண்ணியிருக்காருன்னாங்க, அதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கும். அதான் அதாவது trump சொன்ன ஒரு பாயிண்ட்டை நம்ம வந்து யோசித்து பார்த்தோம்னா என்னென்ன பின்னணியில் இருக்குதுன்னு தெரியாது. வர்த்தகத்தை நிறுத்துவேன்னார். அதனால தான் அந்த பகல்காம் போரே நின்னதுக்கு காரணம் நான் வர்த்தகத்தை த வர்த்தக தடை விதிப்பேன்னு சொன்னது தான் அப்படின்னாங்க. அப்போ அப்போவே பல வதந்திகள் கிளம்பிச்சு, ambani க்கும் அதானிக்கும் ஏதோ ஆபத்து இருக்குது, அதனால தான் இந்தியா உடனடியாக வித்ட்ரா பண்ணதுக்கு காரணம், போர்லேருந்து நிறுத்தினதுக்கு காரணம் ambani க்கும் அதானிக்கும் ஆபத்து வந்திருக்கு. இப்போ இந்த இது மூலமாக பார்த்தாக்கா மிரட்டல் விடுறதுக்கு பார்த்தாக்கா ambani ஏதோ மாட்டிக்கிட்டு இருக்காரு தெரியுது. ஆக போர் நிறுத்தத்துக்கான உண்மையான காரணம் அப்போ trump சொன்னது உண்மைங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமாக தெரியுது. அவங்க அம்மா ambani க்கு மிரட்டல் விடுத்ததை வச்சு பார்க்கும்போது வர்த்தக தடை அவங்களுக்கு வர்ற மாதிரி தெரியுது. அதனால தான் இந்த நம்ம போராட்ட போரை நிறுத்தணுங்கிறது trump சொன்ன இது உண்மையாக இருக்குமோங்கிற ஒரு சந்தேகத்தை இப்போ கிளப்புது. அது விளக்கம் பின்னாடி வரும்.
ஏன்னா அசீம் முனீர் அவர்கள் வந்து பாகிஸ்தான்ல இருந்து இந்த விஷயங்கள் சொல்லியிருந்தா கூட இது இவ்வளவு பெரிய விஷயமா இருக்குமான்னு தெரியல. பட் அமெரிக்காவுக்கு போய் அவர் வந்து இந்தியா வந்து மிரட்டுற அளவுக்கு இந்த விஷயங்கள் பேசியிருக்காருன்னா அப்போ எந்த அளவுக்கு பின்னாடி அவருக்கு அந்த தூண்டுதல் இருந்திருக்கும் ட்ரம்ப்போடைய.
trump trump பின்னாடி இருந்திருப்பார். இவ்வளோ சொன்னதுக்கு பிறகு பார்லிமெண்ட்டில் டிக்ளேர் பண்ணதுக்கும் பிறகு கூட மோடி இது ட்ரம்ப்புக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற அளவுக்கு அவர் மோடி பேசுனதுக்கு பிறகு அவர் வந்து முந்தா நாளாக நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மறுபடியும் trump சொன்னார், நான் தான் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் போகிற நிறுத்தினேன்னார். அதுக்கப்புறம் இது பண்ணும்போது அவர் trump தான் வேலையை காட்டுறாரு. இது வந்து எப்போவுமே கொஞ்சம் அமெரிக்கா கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க வந்து நேரடியாக போருக்கு வரலைன்னாலும் இது மாதிரி பல இந்த வேலையெல்லாம் குயுக்தி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதை தாங்கிறதுக்கான சக்தியோ அதை எதுக்கிறதுக்கான புத்தியோ நமக்கு இருக்கணும். நேரடியாக வந்து தாக்குறது வேறு. பல பேரை தூண்டி விட்டு கலவரங்களை உண்டாக்கி உங்கள் நம்மளை நாமளே அழிச்சிக்கிறதுக்கான வேலையிலெல்லாம் அமெரிக்கா இறங்கும். அதை நம்ம யோசிக்கணும்.
ஏன்னா அந்த ஐம்பது சதவீதம் வரி விதிச்சதுக்கு அப்புறமா Trump அவர்களே சொல்லியிருந்தாரு, இந்தியாவுக்கு இன்னும் இதுக்கான பல அடிகள் வந்து தரப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இப்ப ரஷ்யா கூடவும் வந்து இந்தியா ஒரு நல்ல உறவுல இருக்கு அப்படின்றதுனால பாகிஸ்தானை வச்சு இந்தியாவை தாக்குறதுக்கான வாய்ப்புகளை பார்த்துட்டு இருக்காரு.
அம்மா, ஒரு ஒரு பாயிண்ட், மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ரஷ்யா வந்து ஒரு வல்லரசாக தான் இன்னைக்கு வரலும் இப்போ தெரி நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கும் அவங்களுக்கும் பொருளாதாரத்தில் பெரிய வித்தியாசமே கிடையாது. என்னைக்கு சோவியத் யூனியன் உடஞ்சிதோ, ரஷ்யா தனி நாடாச்சோ, அன்னைக்கு அதனுடைய செல்வாக்கு எல்லாமே போச்சு. ஒன்றுமே இல்லை இன்னைக்கு. அதுக்கிட்ட என்ன வளம் இருக்குது அதுக்கிட்ட? அது வச்சுக்கிட்டு இருக்கிறது பெட்ரோல் மாத்திரம்தான். அந்த பெட்ரோலை தவிர அவங்கக்கிட்ட விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, விளைபொருள் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே க சோவியத் யூனியனாக இருந்தபோதே விவசாயத்தில் அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. கம்யூனிசத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி ரஷ்யா வந்து விவசாயத்தில் தோல்வி அடைஞ்சது தான். ஆஸ்திரேலியாவிலேருந்து கோதுமை இறக்குமதி பண்ணுறாங்கங்கிற தகவல் வந்தபோது தான் தெரிஞ்சது க கம்யூனிசத்தினுடைய விவசாய புரட்சிங்கிறது தோல்வி அடைஞ்சதுக்கு அது ஒரு பெரிய மிகப்பெரிய உதாரணம். புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
கம்யூனிஸ்டுகள் என்ன சொன்னாங்கன்னா, விவசாயம் தொழில் ரெண்டு கம்யூனிஸ்டுக்கு அதை வளர்க்குறது தான் கம்யூனிஸ்டம்னாங்க. அந்த கூட்டுப்பண்ணை விவசாயம் இதெல்லாம் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு அடையாளமாக தான் ரஷ்யா வந்து கோதுமை வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இறக்குமதி பண்ணிச்சு. அப்போவே தெரிஞ்சு போச்சு. அதை வெளியில் வந்தது பார்த்தா பல வருடங்களாக யாருக்கும் தெரியாமல் ரஷ்யா வந்து சாப்பாட்டுக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் நம்பி இருக்கிறது தெரிஞ்சுது. அன்னைக்கு விழுந்தது தான் கம்யூனிசம். ஆனால் சைனா எப்படியோ தப்பிக்குது. அவங்களும் இன்னைக்கு வந்து சைனா வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடுன்னு சொல்ல முடியாது. சொல்லப்போனால் எல்லாத்த விட பெரிய முதலாளித்துவ நாடாக அதுதான் இருக்குது. அங்கே தனிநபர் வருமானமெல்லாம் எங்கேயோ பிச்சுக்கிட்டு போயிடுது. ஒவ்வொருத்தரும் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க பெருசாக வந்திருக்கிறாங்க. அதனால் அங்கேயும் கம்யூனிசம் இல்லை. கம்யூனிசங்கிறது ஒரு மிகப்பெரிய தோல்வி. அதெல்லாம் இருக்குது. அதனால் நாம் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய பயர், கன்சியூமர், வாடிக்கையாளர் அமெரிக்கா. அமெரிக்கா தான் நமக்கு. அவங்கக்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணுமே ஒழிய அம ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடாது. இது அன்னையில இருந்தே நம்ம இந்தியா பண்ணிட்டு இருக்கிற மிகப்பெரிய தவறு. ரஷ்யா கூட சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கோம். நேரு அதைத்தான் பண்ணார். அன்னைக்கு சைனா வந்து நம்மக்கிட்ட போ யுத்தத்தை தொடுத்த போது அந்த ரஷ்யா காப்பாற்றலையே, நம்ம கை கொடுக்கலையே. சைனா கூட தான் சைலண்டாக இருந்துச்சு. அன்னைக்கு யாரை வந்து நேரு வந்து எதிர்த்து நின்றுக்கிட்டு இருந்தாரோ அந்த அமெரிக்கா தான் வந்து செவன்த் ஃப்ளைட் அனுப்பிச்சு சைனாவை மிரட்டி யுத்தத்தை நிறுத்துச்சு. அது மாதிரி பல சந்தர்ப்பங்களில் அமெரிக்கா தான் நமக்கு கை கொடுத்துருக்குது. இது அமெரிக்கா ஆதரவாளர் நான் பேசலை, யதார்த்த உண்மைகளை புரிஞ்சுக்கணும். இதுதான் நிஜம். நமக்கு மிகப்பெரிய தொழில் இது வர்த்தக வர்த்தகத்தில் மிகப்பெரிய கூட்டாளியாக இருக்கிறது அமெரிக்கா. ரஷ்யா நம்மக்கிட்ட ஒன்றும் வாங்கலை. அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருந்து என்ன பண்ண போகிறீங்க? ரஷ்யா என்ன நமக்கு தேவையில்லை. ஈரான், ஈராக் இந்த நாட்டில் நம்ம வாங்கிக்கலாம், இல்லை அமெரிக்கா கிட்ட இருந்தே வாங்கிக்கலாம்.
அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு நீங்கள் போய் இதை இதெல்லாம் இந்த பொருளாதார ரீதியாக நினச்சி பார்த்தீங்கன்னா ரஷ்யா கூட இருக்கிறதுனால நமக்கு எந்த லாபமும் கிடைக்காதுங்கிறது வரலாற்று உண்மை. அவங்களுக்காக நீங்கள் போய் அமெரிக்கா பகைச்சிக்கிட்டதுல என்ன லாபம் உங்களுக்கு, என்ன பிரயோஜனம்?
இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தானுடைய எந்த ஒரு ஏவுகணைக்கும் வந்து இந்தியா வந்து அஞ்சாது, அதே மாதிரி அமெரிக்காவுடைய சப்போர்ட்னால மட்டும்தான் வந்து பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு மிகப்பெரிய பதிலடி வந்து கொடுத்திருக்காங்களே சார்.
அது அது மறுபடியும் பாருங்க, அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நாடு இருக்குது. அவங்க தனியாக வரல, து துணையோடு வர்றாங்க, மிகப்பெரிய வல்லரசோடு வர்றாங்க. நீ என்ன பண்ணுவ யோசிச்சு பாரு. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இது இது ரெண்டு பேரும் வீர வசனம் பேசுகிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ணிக்க போகிறது இல்லைங்கிறத நம்ம நம்புவோம். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் தெரியும். இப்போ எனக்கே இவ்வளோ விஷயம் தெரியுதுன்னும் போது ஒரு ரா வெளியுறவுத்துறை அமைச்சருக்கோ இராணுவ தளபதிக்கோ இந்த மாதிரி ஏவுகணைகள்லாம் பயன்படுத்தினா என்ன ஆகுங்கிறது தெரியும். பரீட்சை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய யாரும் இது ஒன்றும் போடலாமா. பல ஒரு சமயத்தில் என்ன சொன்னோன்னா அணு ஆயுதங்களெல்லாம் கடலில் கொண்டு போய் கொட்டுறான்னு. அதுக்கப்புறமும் சில பேர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறான், நான் நான் வச்சுக்குவேன், நான் வச்சுக்கோ, போட்டால் என்ன ஆகுங்கிறதான். திருப்பி திருப்பி அதே பாயிண்ட் தான், போட்டால் என்ன ஆகும்? நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் குடும்பம் மாத்திரம் தப்பிச்சுக்குமா? இல்லை உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, மோடியும் அமித்ஷா மாத்திரம் உயிரோடு இருந்தாங்கன்னு என்ன பண்ணுவாங்க? யார் அப்போ யாரை ஆட்சி பண்ணுவாங்க? யாருக்கிட்ட போய் அமலாக்கத்துறையை ரைடு பண்ணணும்? அமித்ஷாவுக்கு யோசனை வேணாம், ஒருத்தனுமே இல்லாமல் போயிட்டா என்ன பண்ணுவார்? அமலாக்கத்துறை அதிகாரி தான் இந்த சேர்த்து சேர்ந்து சேர்த்து போடுவோம். யோசிக்கணும். இன்னைக்கு யுத்தம் ஒரு இப்போ மேநாட்டு அறிஞன் சொன்னான், மூன்றாவது உலக யுத்தத்தில் என்ன ஆயுதம் யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு அடுத்தாப்படி வர்ற உலக யுத்தத்தில் என்ன ஆயுதம் யூஸ் பண்ணுவாங்கன்னா வில்லும் அம்புன்னு. ஏண்டான்னா மனித இனம் அழிஞ்சு மறுபடியும் கற்காலத்துக்கு போய் கல் வில்லு அம்பு இதெல்லாம் ஆரம்பித்து மரம் உரி தடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி க இதுக்கு போடுவாங்க அப்படிங்கிறது தான் அந்த இது சொன்னது. ஏன்னா அழிஞ்சு போகும், ஏன்னா அழிஞ்சு போகும், அதை புரிஞ்சுக்கணும்.
ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஒரு shiny Mercedes car, shiny Mercedes Karnaugh அந்த கார் வந்து ஷைனியாக இருக்கும், கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும். பாகிஸ்தான் வந்து ஒரு டம்ப் ட்ரக்கு. இந்த டம்ப் ட்ரக் வந்து ஒரு ஹைவேல போயிட்டு இருக்கும்போது ஒரு டம்ப் ட்ரக் வந்து ஒரு ஷைனி மெர்சிடஸ் கார்ல மோதுனா என்ன ஆகும்? அப்போ அந்த அளவுக்கு பாகிஸ்தான் வந்து அந்த அளவுக்கு வ- வலுவா இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம கிட்ட ரஃபேல் இருக்கு, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்புறம் ஏன் இதை பத்தி அவர் பாகிஸ்தான் வந்து எதுவுமே பேசவும் இல்லை?
சொல்லலாம், அதெல்லாம் மிரட்டலுமா, இது தெரியுமா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமான்னு மிரட்டுறாங்க. கேட்டுக்க வேண்டியது. இதெல்லாம் வந்து நம்ம சீரியஸாக சீரியஸாக இறங்குனாக்கா ஆபத்து எனக்கு மட்டும் இல்லை, அவ்வளோதான். நீ குழி வெட்டுற, சரி, அந்த குழியில் நான் மாத்திரம் விழுவ மாட்டேன், நீ தான் விழுவ, அவ்வளோதான்.
இது மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு போரா மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குமா?
இது நம்ம சில ஒத்திகளை நம்ம பண்ணி ஆகணும். அது அவங்க இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் தேவையில்லாத விவகாரங்கள் எல்லாம் மா பண்ணிக்கிட்டு இருக்கிறதால அர்த்தம் இல்லை. Give the devil its due. ட்ரம்ப்புக்கு வேண்டியது என்ன, நாமா நீ தான் பண்ண அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். அது வேறு ஒன்றும் வேண்டியது இல்லை. நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காதுங்க மகாராஜா, நீ தான் அப்படின்னா முடிஞ்சு போகுது, அவ்வளோ.
இப்போ அந்த ஒரு வார்த்தைக்காக தான் Trump அவர்கள் வந்து காத்துட்டு இருக்காரு.
அதுக்கு தான் இவ்வளோ அட்டகாசம். நீ நோபல் பரிசுக்கு ஆசைப்படுறாருமா அந்த ஆள், அதை கூ கூப்பிட்டு கொடுத்துட்டா முடிஞ்சு போகுது. பல நாடுகள் பாருங்கள், இந்த முஸ்லீம் நாடுகள் பல விரோதமாக இருந்த நாடுகள் கூட அவரோட போய் பேசிவிட்டு ட்ரம்ப்புக்கு இதை கொடுங்கன்னு ரெண்டு முஸ்லீம் நாடுகள் வந்து ட்ரம்ப்பை வந்து நோபல் பரிசுக்கு சிபாரிசு செய்கிறோங்கிறாங்க. அது மாதிரி சிபாரிசு பண்ணிட்டு போட்டாக்க இத்தனையும் முடிஞ்சு போகுது இல்லை, அவருக்கு வேண்டியது அவ்வளோதான், வாங்கிக்கப்பா அப்படின்னு,
பண்ற விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரே ஒரு நோபல் பரிசுக்காக மட்டும்தான்.
அவ்வளோதான். நோபல் பரிசு கொடுத்துட்டா அந்த ஆள் அடங்கி போடுவோம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து. நன்றி சார்.